காத்திருப்பேன் கண்மணியே. எழுதியது அகிலா கோவிந்த். மனதில் எழும் எண்ணங்களை அடக்க மனப்பயிற்சியை முறையாய் கற்றவன் போல் நன்றாக முழிச்சித்து 3 முறை நிதானமாக காற்றை வெளிவிட்டாள். காற்றைப் போலவே மனதில் லேசாக ஒன்று படருவதை உணர்ந்தாள். அவள் வீடு இருக்கும் ரத்னா காலனியை நோக்கி கால்கள் தானாய் நடந்தபோது வழக்கமான குதிநடை இல்லை, தளர்வாகவே நடந்தாள். வீட்டை நெருங்க நெருங்க வழக்கமாக வரும் உற்சாகம் துள்ளல் இல்லாமல் சோர்வே பொங்கியது. சிறிய கேட்டை திறந்து நுழைந்தவள் காலணிகளை கழற்றியபடி முன் ஹாலை வெறித்தாள். அவளது பார்வை அந்த பழைய சாய்வு மர நாற்காலியில் வந்து நின்றது. அவளது பார்வையைப் போலவே வெறிச்சோடி கிடந்த நாற்காலியின் நிலையைக் கண்டு அவள் கண்ணில் நீர் திரையிட்டது. இந்த நேரம் அப்பா அந்த மர நாற்காலியில் அமர்ந்தபடி பேப்பர் படித்து கொண்டிருப்பார். அவள் நுழையும் அரவம் கேட்டு மூக்கு கண்ணாடி கண்களை உயர்த்தியபடி அவளை பார்ப்பார். வா கண்மணி என அன்பொழுக கூப்பிட்டு வாஞ்சையாய் அவளை பார்ப்பார். தேவியும் அந்த பாசத்தில் தனது 20 வயது நிலைமையை மறந்து சிறு சிறுமி போல் ஓடி சென்று அப்பாவின் கால்மாட்டில் உட்கார்ந்து கொள்வாள். 70 வயது முதுமையில் நடுங்கும் தந்தையின் கரங்கள் அவள் தலையை மெல்ல வருடும். அவள் நிமிர்ந்து கண்களை விரிந்து பார்க்கும்போது கனிவாய் அவர் முகம் மலரும். இன்று அலுவலகத்தில் நடந்ததை சொல்லலாமா சொல்லம்மா என்பார் அவர். அவ்வளவுதான். தேவி மடை திறந்தாற்போல் ஒவ்வொன்றாய் விவரிக்க ஆரம்பித்து விடுவாள். பியூன் முருகேசனில் ஆரம்பித்து ஹெட் கிளார்க் மேனேஜர் வரை நடந்த வம்பு தும்புகளை ஒன்று விடாமல் சொல்லிவிடுவாள். தளர்ந்த வயதில் முடியாத நிலைமையிலும் ஆர்வமான முகத்துடன் சுவாரஸ்யம் பொங்க அவள் சொல்வதையே கேட்டுக்கொண்டிருப்பார். தேவியும் தந்தை முகம் மலர ஆர்வமாய் கேட்பதை உணர்ந்து உற்சாகமாக அலுவலகத்தில் நடந்த ஒவ்வொரு விஷயத்தையும் ஞாபகப்படுத்தி சொல்வாள். அவள் பேசும் சப்தம் கேட்டதும் உள்ளிருந்து தங்கை சுபாவும் கவிதாவும் ஓடி வந்து விடுவர்.
முறையே +1 +2 படிக்கும் அவர்கள் தங்கள் பங்கிற்கு அக்காவை போல் அன்றைய ஸ்கூல் கதைகளை சொல்ல ஆரம்பிப்பர். அவர்களை பார்த்து கடைசி குட்டி தம்பி பாலு வந்து விடுவான். அவனது 6ஆம் கிளாஸ் பள்ளி அனுபவம் பெரிய கதை போல் நீளும். ஒரே இரைச்சலும் கேலியும் கூத்துமாய் பேசிக்கொண்டிருப்பதை உணர்ந்து சமையல் கட்டிலிருந்து புன்னகை தவிழ வரும் சாந்தமான தாயார் அன்னபூரணி அப்பாவின் பக்கம் போய் எல்லாவற்றையும் ரசிக்க ஆரம்பிப்பாள். அப்பாவும் விடமாட்டார். எல்லோரும் அன்றைய அனுபவங்களை சொல்லி முடித்ததும் தன் பங்கிற்கு தனது ஆரம்ப கால மிலிட்டரி அனுபவங்களையும் இராணுவ ரயில்வே குட்வர்ட்ஸில் பணியாற்றதை பற்றியையும் விவரிக்க ஆரம்பித்து விடுவார். பொழுது போவதே தெரியாமல் எல்லோரும் வாய்ப்பிளக்க அதிசயமாய் கேட்பர். அப்பொழுதெல்லாம் தேவி தந்தையையே உற்று பார்த்து விழிப்பாள். தந்தைக்கு தான் எவ்வளவு சிரமங்கள், கஷ்டமான அனுபவங்கள் என்று அதிசயித்து வியப்பாள். ஒருவாறு 2 மணி நேரம் பேச்சும் கூத்துமாய் நேரம் போக பிறகு எல்லோரும் இரவு உணவுக்காக அமர்வர். அதுவும் அப்படித்தான். நடுநாயகமாக தந்தை அமர்ந்திருக்க சுற்றி சூழ இவ்வளவு பேரும் கையில் இட்லி தோசை தட்டுடன் அம்மாவின் சூடான தோசையை எதிர்பார்த்து காத்திருந்தபடி அப்பா ஞாபகப்படுத்தி தன் வாழ்க்கையின் சுவாரஸ்யங்கள் ஒவ்வொன்றாக சொல்ல ரசித்து கேட்டபடி சாப்பிட ஆரம்பித்தால் மணி இரவு 9 தொட்டுவிடும். அன்றாடம் அலுப்பே இல்லாமல் கேலியும் சீண்டலுமாய் சந்தோஷமும் சிரிப்புமாய் நகரும் நிமிடங்கள் அவை. மனம் முழுக்க பூரிப்பாய் வாழ்க்கையை பரவசமாக்கிய தருணங்கள் அவை. இவையெல்லாம் முன்பு முன்புதான். இன்று இதோ அப்பா மர நாற்காலியில் அமர்ந்திருக்கவில்லை. பதிலாய் சுவரில் இருக்கும் படத்தில் அழகாய் சிரிக்கிறார். திடீரென்று ஏற்பட்ட ஸ்ட்ரோக், யாரும் எதிர்பாராத நேரத்தில் வந்த இதயத்தின் வலி அப்பாவின் உயிரையே கொண்டு போய்விட்டது. சென்ற மாதம் ஒரு சனிக்கிழமை அது நிகழ்ந்தபோது மொத்த குடும்பமும் நொறுங்கி போய்விட்டது. அப்படியே இடிந்து முடங்கி போனாள் அம்மா. பிரிவின் துயரம் தாங்காமல் துடித்து போயினர் அன்பு செல்லங்கள்.
வேதனை, துயரம், இழப்பு, வருத்தம் என என்னென்ன வார்த்தைகள் உண்டோ அவ்வளவற்றையும் ஒரு சேர அனுபவித்து துன்பக்கடலில் மூழ்கினர். ஆனாலும் என்ன செய்ய, என்ன நேர்ந்தாலும் தினம் தினம் உலகம் விடுகிறதே, வாழ்க்கையின் கடமைகள் சுமையாய் துரத்துகிறதே. முதலில் சுதாரித்து நிமிர்ந்தவள் தேவிதான். அப்பாவின் ஒய்யார குரல் அவள் உள்ளுக்குள் ஒலிக்க ஆரம்பித்தது. எழுந்திரு கண்மணி, கவலைப்பட்டது போதும். அப்பா எங்கும் போகவில்லை, உன்னுடன் தான் இருக்கிறேன், இயங்கிக் கொண்டிருக்கிறேன். நீ இப்படி தலை கவிழ்ந்து கொண்டால் எப்படி எப்படி? எழுந்திரு, எல்லோருக்கும் தைரியம் சொல், அப்பா ஸ்தானத்தில் இரு, எல்லாற்றையும் நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவது உன் பொறுப்புதான். அப்பா உனக்குள் மூழ்கியதும் புது தைரியம் கொண்டவளாய் அப்பா உள்ளுக்குள் மூழ்கியதும் புது தைரியம் கொண்டவளாய் சோகத்திலிருந்து மீண்டு நடமாட ஆரம்பித்தாள் தேவி. அம்மாவை தேற்றினாள். தம்பி தங்கைகளை அரவணைத்து வேதனையை குறைத்தாள். இதோ அப்படியும் இப்படியுமாக 1.5 மாதம் ஓடிவிட்டது. வழக்கம் போல் அலுவலகம் சென்று திரும்பியவள் பழைய நினைவுகள் தாக்க வீட்டுக்குள் நுழைந்தாள். வீட்டு வாசலில் அவள் வருகையை எதிர்பார்த்து வீட்டு உரிமையாளர் காத்து உட்கார்ந்திருப்பது கண்டு திடுக்கிட்டாள் தேவி. வீட்டு ஓனர் தன் வரவுக்காக காத்து முன்புற மர பெஞ்சில் உட்கார்ந்திருப்பதை பார்த்ததும் தேவிக்கு பக்கென்றுதான் இருந்தது. தடித்த மூக்கு கண்ணாடியும் பருத்த சரீரமும் கொண்ட 50 வயசு மதிக்கத்தக்க கணேசமூர்த்தி அவள் வீட்டிற்கும் அடுத்து இருக்கும் 2 பெரிய வீடுகளுக்கும் உரிமையாளர். கடைவீதியில் கொள்முதல் விற்பனை, ஃபைனான்ஸ் என பலவித தொழில்கள் செய்யும் வியாபாரியும் பண விஷயத்தில் சரியான கரார் பேர் வழியும் ஆவார். அப்பா அவருக்கு பயந்தே மாதம் பிறந்த முதல் தேதியே வாடகை பணத்தை எடுத்துக்கொண்டு அவர் கடைக்கு ஓடிவிடுவார். பெரிய கும்பிடு போட்டு அவரது கையில் வாடகையை கொடுத்து வரவு சீட்டு எழுதி வாங்கிய பிறகுதான் மூச்சே விடுவார். என்னப்பா, எதற்கு இப்படி பயப்படுகிறீர்கள் என தேவி எத்தனையோ முறை கேட்டிருக்கிறாள். அப்பொழுதெல்லாம் தந்தை, உனக்கு தெரியாது கண்மணி, அவர் கணேசமூர்த்தி கண்டிப்பான மனிதர் என நாம் கொஞ்சம் வாடகை பணத்தை தாமதப்படுத்தினாலும் அவருக்கு கோபம் வந்துவிடும். 4 பேர் முன்னிலையில் காச்சு மூச்சு என கத்த ஆரம்பித்து விடுவார். அது மட்டுமல்ல, இன்னொரு தொல்லையும் உண்டு பண்ணிவிடுவார். இன்னொரு தொல்லையா? ஆமாம், அவரோடு சண்டையிட்டால் உடனே வீட்டு வாடகையை ஏற்றி விடுவார். அல்லது வீடு காலி பண்ணி விரட்ட ஆரம்பித்து விடுவார். அதனால் என்னப்பா? அப்படி காலி பண்ண சொன்னால் வேறு வீடு பார்த்து நாம் போக வேண்டியதுதானே? எதற்காக அவருக்கு பயந்து கொண்டு இருக்க வேண்டும்? தேவி கேட்பதற்கு செல்லமாய் அவள் தலையை கோதியபடி தந்தை சொன்ன பதில் இன்னும் அவன் ஞாபகத்தில் இருக்கிறது. பயம் இல்லை கண்ணு. வசதி இடத்தை வீடு கிடைத்த வீடு நகருக்கு மத்தியில் எல்லா இடத்துக்கும் சென்று வர தோதுவாய் இருக்கிறது. மாதம் 1500 ரூபாய்க்கு இந்த ஏரியாவில் இது போன்ற வேறு வீடு கிடைக்காது. வேண்டுமானால் ஊருக்கு முன்புறமாகவும் புறநகர் பகுதியில் குறைந்த வாடகையில் பெரிய பெரிய வீடுகள் கிடைக்கும். ஆனால் நாம் அங்கெல்லாம் சென்று குடிபுகுந்தால் தினம் நகரத்துக்கு வரவே பஸ்ஸுக்கும் ஆட்டோவுக்கும் எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டும். பணத்தை விரயம் செய்ய வேண்டும். தந்தை சொல்ல சொல்ல விஷயம் புரிந்தவளாய் காது மடல்கள் அதிர தலையாட்டத்தான் செய்தாள் தேவி. வாடகை பணம் கொடுத்து விட்டேன் என தேவி ஆரம்பிப்பதற்குள் கணேசமூர்த்தி படபடவென தலையை ஆட்டினார். அது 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 வந்து என்ன வந்து வேறு விஷயமா என்றார் அவர். வேறு விஷயமா? அதாவது என்று இழுத்த கணேசமூர்த்தி எப்படி சொல்வது என்பது போல் தயக்கம் காட்டினார். அவர் எதற்காகவோ இப்படி பீடிகை போடுவது தேவிக்கு புரிந்தது. அவரே சொல்லட்டும் என்பது போல் அவரையே உற்று பார்த்தாள் தேவி. அது வேறு ஒன்றுமில்லை, விலைவாசி எல்லாம் உயர்ந்து விட்டது. பொருளின் விலை எல்லாம் முன்பு மாதிரி இல்லை. அதனால் அவர் மறுபடியும் இழுக்க தேவிக்கு உள்ளூர எரிச்சல்தான் வந்தது. எதையோ விவரமாய் சொல்ல தீர்மானித்துவிட்டு வீடு தேடி வந்தாயிற்று. இதுபோல் போலித்தனமாய் தயக்கம் வேறா? எதுவானாலும் சொல்ல வந்ததை சொல்லுங்கள் என்றாள் தேவி.
அதும்மா, எல்லாம் உயர்ந்து விட்டபடியால் வீட்டு வாடகையும் கொஞ்சம் உயர்த்த வேண்டியிருக்கிறது. மெல்ல பழத்தில் ஊசியேற்றுவது போல் விஷயத்தை ஏற்றினார் கணேசமூர்த்தி. அதை கேட்ட தேவி உள்ளபடி அதிர்ந்துதான் போனாள். இதோ கணேசமூர்த்திதான் 3 மாதத்திற்கு முன்பு வீட்டுக்கு வந்து அப்பாவிடம் மல்லு கட்டாத குறையாக அடித்து பேசி 1000 ரூபாய் வாடகையாய் இருந்ததை 1500 ஆக்கி உயர்த்திவிட்டு சென்றிருந்தார். 3 மாதத்திற்குள் மறுபடியும் வாடகையை உயர்த்த வேண்டுமா? என்ன நியாயம் இது? சில சினம் தோன்றியவளாய் நிமிர்ந்து பார்த்தாள். சார், நீங்கள் 3 மாதத்துக்கு முன்புதான் அப்பாவிடம் பேசி வாடகையை உயர்த்திவிட்டு சென்றீர்கள், மறந்துவிட்டீர்களா எனவும் சுட சுடவென கடகடவென சிரித்தார் கணேசமூர்த்தி. நீ கேட்பது நியாயம்தான் அம்மா. 3 மாதத்திற்கு முன்பு வாடகை கூட்டியது வாஸ்தவம்தான். ஆனால் பாரம்மா, விலைவாசி செலவினங்கள் எல்லாம் நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே செல்கிறது. அதனால் எனக்கு வேறு வழியில்லை. வாடகையை கூட்ட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. அதிகம் ஒன்றுமில்லை, கூடுதலாய் ஒரு 500 ரூபாய். அதை சேர்த்து மொத்தமாய் 2000 ரூபாய் வாடகையை கொடுத்து விடு. அவர் அதிராமல் சொல்லி முடிக்க அப்படியே அதிர்ந்துதான் போனாள் தேவி. அவள் யோசிக்க அடுத்த சொல்லிய அவரது வார்த்தைகளோ அவளுக்கு எல்லாவற்றையும் புரிய வைத்தது. நீ யோசிப்பது சரிதான் அம்மா. இந்த வாடகை உயர்வு இப்பொழுது இருக்கும் பொருளாதார சூழ்நிலையில் உனக்கும் உன் குடும்பத்திற்கும் சரிப்பட்டு வராதுதான். கஷ்டமான விஷயம்தான். மேலும் ஒரு மாதம் கூடுதலாக 500 ரூபாய் என்றால் நீ கூட புரட்டி விடலாம். ஆனால் மாதா மாதம் முதல் தேதி தவறாமல் 2000 ரூபாயை வாடகையாய் கொடுக்க வேண்டும் என்றால் உன்னால் முடியாதுதான். அதனால் இந்த முறை தயங்கிய அவரை கோபமாகவே முறைத்தாள் தேவி. சொல்லுங்கள், பேசாமல் வீட்டை காலி செய்துவிட்டு குறைந்த வாடகையில் வேறு எங்காவது சென்று விடுங்கள். உங்களுக்கு தோதாய் இருக்கும். எனக்கும் பிரச்சனையில்லாமல் வாடகை பணம் கிடைக்கும். அதாவது உன் ஒரு மாத சம்பளத்தில், அதாவது உன் ஒரு சம்பளத்தில் இனி நீ வாடகை மாதம் தவறாமல் கொடுப்பது முடியாத காரியம். அதனால் பேசாமல் காலி பண்ணிவிட்டு போ என்கிறார். அதற்கு வேறு எதுவும் சாக்கு போக்கு சொல்லிவிடக்கூடாது என்பதற்காக வாடகை கூட்டுவதாய் வேறு பயம் காட்டி விடப்பாக்கிறார்.
10 வருடம் மாதம் தவறாமல் முதல் தேதி வாடகை கொடுத்து நல்ல பெயர் எடுத்த அப்பாவிற்கு இவர் காட்டும் நன்றி இதுதானா? வீட்டுத் தலைவர் ஒருவர் உயிரோடு இல்லை என்றால் அவர் குடும்பம் எப்படியெல்லாம் தவிக்கும் என்பதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் எரிகின்ற வீட்டில் எடுத்து செல்வது போல் இப்படி ஈவு இரக்கம் இல்லாமல் நடந்து கொள்கிறாரே, ச்ச, என்ன மனிதர்கள் இவர்கள்! ஒரு கணம் கணேசமூர்த்தி பேசியதற்கு இப்படிப்பட்ட இரக்கமற்ற மனிதர்களின் வீட்டில் வசிப்பதே பாவம், உடனே காலி செய்து விட வேண்டும், வேறு வீடு சென்று விட வேண்டும் என்ற எண்ணம்தான் அவளுக்குள் வீராப்பாய் எழுந்தது. ஆனால் அவளுக்கு இந்த வீட்டை அவ்வளவு எளிதில் விட்டு போக மனம் இல்லை. அவள் அப்பா அம்மா குடும்பமாய் சந்தோஷமாய் வாழ்ந்த வீடு. அவளின் உயிருக்குயிரான தந்தை கடைசி வரை நடமாடிய வீடு. வீட்டின் எந்த பக்கம் திரும்பினாலும் அப்பாவின் முகமும் உருவமும் தான் அவளுக்கு பளிச்சிடும். முன்புற முகப்பு சுவரில் கொடிகட்டி மணி பிளான்ட் செடியை படரவிட்டது முதல் முன்புற தென்னை மரங்களையும் தினம் தண்ணீர் ஊற்றி பாதுகாத்து அப்பாவின் செயல்தான். அவரது கைவண்ணம்தான் இன்று அப்பா இல்லாவிட்டாலும் அம்மா.